திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாடல், அதாவது நல்குரவு என்ற தலைப்பில் சொல்லியிருக்காரு. நல்குரவு அப்படின்னா வறுமை. அந்த வறுமையில் அந்த உயிர் எப்படி துன்பப்படுது அப்படிங்கிறத பற்றி சொல்கிறார். புடவை கிழிந்தது போயிற்று வாழ்க்கை, அடையப்பட்டார்களும் அன்பிலர் ஆனார், கொடையில்லை கோளில்லை கொண்டாட்டமில்லை, நடையில்லை நாட்டில் இயங்குகின்றார்களே. அதாவது புடவைங்கிறது துணியை சொல்லுது. ஒரு மாற்று துணியே இல்லாமல் அந்த துணியவே மாற்றி மாற்றி திருப்பி போட்டால் அந்த துணி நஞ்சு கிழிஞ்சு போயிடும். அப்படிப்பட்ட வாழ்க்கை வந்து துன்பத்தில் அப்படி கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு அடையப்பட்டார்கள் அன்பிலர். அந்த அடையப்பட்டார்கள் யாருன்னா, அவங்களுக்கு பெற்ற தாய் தந்தையராக இருக்கட்டும், அவங்க பெற்ற குழந்தைகளாக இருக்கட்டும், கூட பிறந்த சகோதர சகோதரிகளுமா யாருமே அவங்கக்கிட்ட அன்பில்லாமல் விலகி போயிடுறாங்க. அவங்களுக்கு தானமும் கொடையில்லை கோளில்லை, தானமாக கொடுக்கக்கூடியவங்களும் இல்லை, கடனாக கொடுக்கக்கூடியவங்களும் யாரும் இல்லை. அப்போ அதனால் அவங்களுக்கு ஒரு நல்ல நாள், சிறந்த நாள் அப்படின்னு எதுவும் இல்லாமல் போனதுனால கொண்டாட்டமும் இல்லை. அதாவது எந்த விசேஷ நாள்களும் அவங்க ஒரு சந்தோஷமாக கழிக்கக்கூடிய நாள்கள் இல்லாமல் போயிடுது. அவங்க இந்த நாட்டில் எப்படி இருக்காங்களாம், ஒரு மிஷின் இயந்திரம் மாதிரி நாளை தள்ளிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதே திருவள்ளுவர் நாயனார் சொல்கிறாரு, பெற்ற தாய் கூட அவனை விலக்கி வச்சுருவாங்க அப்படிங்கிறாங்க. அறஞ்சாரா நல்குரவு ஈன்ற தாயானும் பிறன் போல நோக்கப்படும் அப்படிங்கிறார். வறுமை ஒருவன்கிட்ட வந்து சேர்ந்துச்சுன்னா பெற்ற தாயாக இருந்தாலும் அவனை அயலான் போல புறக்கணிச்சுதான் பாப்பா அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் பெருமான் சொல்கிறாரு. வறுமையினுடைய கொடுமையை சொல்லி ஔவையார் சொல்லுவாங்க, இல்லானை இல்லாலும் வேண்டாமல் மற்ற ஈன்றெடுத்த தாயும் வேண்டாள். அதாவது கட்டின மனைவியும் வெறுத்துருவாளாம், பெற்ற தாயும் வெறுத்துருவா அப்படின்னு சொல்லி ஔவையாரும் நல்வழியில் சொல்லி வச்சுருக்காங்க. திருச்சிற்றம்பலம்.